இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தனது 78வது வயது 265வது திருத்தந்தை யார் சொல்லுங்க பாப்போம். 265வது திருத்தந்தை யார் பேர்? இப்ப இருக்கிறவர் 266வது திருத்தந்தை பிரான்சிஸ். அப்போ சொல்லுங்க, பேர் சொல்லுங்க. 16ஆம் பெனடிக்ட் திருத்தந்தை, 16ஆம் பெனடிக்ட். அவருடைய இயற்பெயர் ஜோசப் அலோசியஸ் ராட்சிங்கர். அவர் ஜெர்மனி நாட்டிலே முனிச் என்கிற நகரத்திலே பேராயராக 1977ஆம் ஆண்டு முதல் 82 வரை இருந்தார். மிகவும் கடினமாக உழைப்பார். காலையிலிருந்து நைட்டு வர எல்லா வேலையும் செய்வார். மக்களோடு மக்களாகவே இருப்பார், எல்லா வேலையும் செய்வார். மக்கள் அவரை எந்த நேரத்திலும் சந்திக்க வரலாம், நள்ளிரவில் கூட. அப்போ ஒரு சின்ன பையன் பேராயரை அணுகி, ஐயா ஆயரே, நீங்க இப்படி ஓய்வில்லாமல் உழைச்சு கொண்டே இருக்கிறீர்களே, நீங்க தூங்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் கேட்குறான். அப்ப அந்த பேராயர் சொல்றாரு, மகனே, நீ நிம்மதியா தூங்குறியா? நான் நல்ல நிம்மதியா தூங்குனேன், அது போதும் எனக்கு. அது எனக்கு புத்துணர்ச்சியை தந்து நாளை தினம் நீண்ட நேரம் உழைப்பதற்கு, வேலை செய்வதற்கு எனக்கு ஆற்றலை தரும் என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 31வது வசனம், பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஓய்வெடுக்க சொல்லுகிறார் ஆண்டவர். எதற்கு ஓய்வெடுக்க சொல்லுகிறார்? அப்படி சீடர்கள் என்ன வேலை செஞ்சாங்க? அவ்வளோ ரொம்ப மலை போல வேலை எதுவும் செஞ்சாங்களா? என்ன வேலை செஞ்சிருப்பாங்க? கடந்த வாரம் நாம பார்த்தோம், அப்படிதானே? மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 7-12 வரை பணி செய்வதற்காக, நற்செய்தி பணி ஆற்றுவதற்காக இருவர் இருவராக ஆண்டவர் இயேசு அவர்களை அனுப்புகிறார். அனுப்புவதற்கு முன்னால் எதை எடுத்து செல்ல வேண்டும், எதை எடுத்து செல்லக்கூடாது, என்னென்ன செய்ய வேண்டும், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி அறிவுரைகளை இந்த பகுதிகளிலே கொடுத்து அனுப்புகிறார். அவங்க போறாங்க, போய் நற்செய்தி பணி ஆற்றிவிட்டு திரும்பி வருகிறார்கள். திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை என்னென்ன செஞ்சாங்க, இயேசு அனுப்புனார்ல, என்னென்ன செஞ்சாங்க, தாங்கள் கற்பித்தவை என்னென்ன போதிச்சாங்க, அதையெல்லாம் இயேசுவிடம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இயேசு எல்லாம் கேட்டுட்டு, சரி நீங்க நல்லா வேலை செஞ்சிருக்கீங்க, வெரி குட், வாழ்த்துக்கள், சரி கொஞ்சம் போய் ஓய்வெடுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார்.
உழைத்து கொண்டே இருக்காதே, சற்று ஓய்வெடு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம், 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார். அப்போ யாரு? பரிசுத்தாவியா? ஜீசஸா? கடவுள்னா யாரு? தந்தை கடவுள், பிதாவாகிய சர்வேஸ்வரன், ஆதி பிதா. அவர் தான் உலகத்தை படைச்சார். 6 நாள் படைச்சிட்டு 7ஆம் நாள் ஓய்வெடுத்தார். அப்ப அவருக்கே ஓய்வு அவசியமாக இருந்தது. இன்னைக்கு பாருங்க, நம்ம நடைமுறை வாழ்க்கையில நிறைய வேலை செய்யறோம். குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக, பிள்ளைகளை கரையேற்றணும் அப்படிங்கிறதுக்காக கணவன்மார்கள் என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு வர ஓயாம உழைக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாங்க, திரும்ப காலையில எந்திரிச்சு போறாங்க. பாருங்க, அப்போ உழைப்பு அவசியம், நல்லதுதான். ஆனாலும் கூட கொஞ்சம் ஓய்வும் தேவை என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளில நமக்கு வலியுறுத்துகிறார். அதே போல நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் இருக்குது. காலையிலிருந்து நைட்டு வர முழுக்க முழுக்க வேலை செய்யறாங்க. அதில் முதலாளிகள், இன்னும் அதை பார்வையிடக்கூடிய பார்வையாளர்கள், என்ன அங்கு பணியாளர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்து காலையிலிருந்து நைட்டு வர, ஏன்னா வருமானம் பெருக வேண்டும், நிறைய சேர்க்க வேண்டும், ஏன்னா பிள்ளைகளெல்லாம் பார்க்கணும், நான் பெரிய கம்பெனியாக நிறுவனமாக வர வேண்டும் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. அவசியம்தான், ஆனால் ஓய்வு தேவை என்று சொல்லுகிறார். நம்ம வில் பார்த்துருக்கீங்களா? வில் நான் இருக்கும், அதில் அம்பை வச்சு விடுவோம். நான்னா அந்த வில்லை வளைச்சு அதில் கட்டக்கூடிய அந்த கயிறு, அப்படிதானே அந்த நூல் கயிறு. அப்போ அது எப்பவுமே கட்டிக்கிட்டே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? இறுகிக்கிட்டே இருக்கும், அப்படிதானே? அப்போ அந்த வேலை செய்யும். அது முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க, வேட்டைக்காரங்கெல்லாம் முடிச்சு வந்து அந்த நாணை வந்து என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்சம் தளர்த்தி வச்சிருவாங்க, கொஞ்சம் தளர்த்தி வச்சிருவாங்க, எல்லாம் இறுக்கமா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ அதுக்கும் ஓய்வு தேவை. இப்போ அதே போல மனுஷனுக்கும் நம்ம இறுக்கமாக நாள் ஃபுல்லாக கடினமாக வேலை செய்கிறோம், கொஞ்சம் தளர்வு தேவை, ரிலாக்ஸ், கொஞ்சம் ரிலாக்ஸ் தேவை, கொஞ்சம் ஓய்வு தேவை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வெளிநாட்டுக்காரங்களை பாருங்க, ஆண்டு முழுசும் உழைப்பாங்க, நல்லா கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. என்ன அதுல ஒரு பகுதியை உழைச்சி சம்பாதிச்சதுல ஒரு பகுதியை இந்த ஓய்வுக்காக அவர்கள் செலவிட்டு விடுவார்கள். மாசம் மாசம் அதுக்குன்னு ஒதுக்கிடுவாங்க. ஏன்னா அதுவும் தேவை. அப்ப அடுத்த வருஷம் புத்துணர்ச்சியோடு வேலை செய்வதற்கு அது ஒரு உந்து சக்தியாக, ஊக்க சக்தியாக, புத்துணர்ச்சியை தரக்கூடிய ஒன்றாக அது இருக்கிறது. சரி, ஓய்வு, உறக்கம் ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம்? பெரியவர்களுக்கு 7 மணி நேரம். 7 மணி நேரத்திலிருந்து 8 மணி நேரம், 6 மணி நேரம் 7 மணி நேரம் போதுமானது. சரி, படிக்கின்ற பிள்ளைகள், இளைஞர்களுக்கு 8 மணி நேரம். என்ன 8 மணி நேரம் கண்டிப்பாக ஓய்வு தேவை. 8 மணி நேரத்திலிருந்து 9 மணி வரை. சிறு பிள்ளைகளுக்கு, 5ஆம் வகுப்பு வரை உள்ள சிறு பிள்ளைகளுக்கு 12 மணி நேரம் ஓய்வு தேவை. அப்போ ஓய்வு மிக அவசியம். இந்த ஓய்வு எடுக்கும் பொழுது நாம் என்ன பண்றோம், லைட்டை போட்டுட்டு நம்ம தூக்க வர்றோம். எதுக்கு லைட்டு? பேய் வந்து அடிச்சுட்டு போயிடக்கூடாது ஃபாதர் என்ன அப்படின்ட்டு.
சரி, கொஞ்சம் லைட்டை குறைச்சிக்க, சின்ன லைட்டு, வார்ம் லைட், நைட்லாம் போடுவாங்க. எதுக்கு? கொஞ்சம் இருட்டா இருக்குல்ல, கொஞ்சம் இதாக இருக்கும், பயந்துடக்கூடாது, இருட்டுனா எனக்கு பயம் அப்படின்ட்டு. அப்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இரவு நீ தூங்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, லைட்டு ஃபுல்லாக இருக்கக்கூடாது. நைட்லாம் எதுக்கு அப்படின்னா, இரவு உணவு அருந்திய பிறகு நைட்லாம் போட்டணும். அதுக்கு முன்னாடி வெள்ளை. அப்போ இரவு உணவு அருந்திய பிறகு night lamp, warm light, light yellow கலராக இருந்தாலும் சரி, லைட் ப்ளூ கலராக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், குடும்பமாக உட்கார்ந்து பேசணும். என்ன ஏதாவது மனசில் உள்ள காயங்கள், குறைகள் அதெல்லாம் பேசலாம். அதே போல் மனசில் உள்ள சந்தோஷம், அன்னைக்கு ஃபுல்லாக எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளலாம். நீங்கள் பாருங்கள், இதை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப இனிமையான வளமையான குடும்பமாக இருக்கும். அந்த டைம் ரொம்ப நல்ல டைம், உங்கள் மனசு விட்டு பேசுறதுக்கு ஏற்ற டைம். அந்த விளக்கு அதுக்கு தான் நைட்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த விளக்கில் நீங்கள் பேசி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து அருமையாக நிம்மதியாக தூக்கம் வரும். அப்போ நைட்லாம் போட்டோம்னா நமக்கு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடும், மனசுல உள்ள பாரமும் இறங்கிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடணும். நைட் லாம்பை அணைச்சிடணும். அணைச்சிட்டு எந்த ஒளி விளக்கும் இல்லாமல் தூங்க வேண்டும். எதுக்கு அப்படின்னாதான் நமது உடல்ல சுரக்கக்கூடிய மெலோட்டோனின் அப்படிங்கிற ஒரு திரவம், ஒரு சுரப்பி சுரக்கும். அது நைட்டு சுரக்கும், அது இருட்டில் தான் சுரக்கும், இருட்டில் தான் சுரக்கும். வெளிச்சம் இருந்தால் அதை சுரக்காது. அது எதுக்கு? அது மனசுக்கு ஓய்வை தரக்கூடிய ஒரு சுரப்பி, மனதிற்கு நல்ல ஓய்வை, நல்ல ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு சுரப்பி. அப்போ அதனால தான் நைட் லாம்னுடைய பயன் என்ன, நைட்டு எப்படி தூங்கணுங்கிறத நீ நம்ம பார்த்துட்டோம். எந்த ஒரு வெளிச்சம் இல்லாம அப்படியே கூ இருட்டுல தூங்கணும். சரி, அடுத்து நல்லா தூங்கும் பொழுது கனவு வரும். இப்படி ஒரு சிலுவை, இப்படி ஒரு சிலுவை, இப்படி ஒரு சிலுவை. எதுக்கு? கனவே வரக்கூடாது. சாமி பேய் கனவா வருது. நீ பேயை ஏன் நினைக்கிற? பேயை நினைச்சா பேய் கனவு வரும். என்ன பேய்ங்கிறதே இல்லை, பிசாசுங்கிறதே ஒண்ணு இல்லை. நம்மளா ஒரு உருவம் கொடுத்து பேய் பிசாசு அப்படின்னு சொல்லி நாம வச்சிருக்கிறோம். அதனால நீ பேய் கதை கட்டுக்கதைகள், அது கட்டுக்கதைகள் நிறைய திரைப்படங்கள் அதை பற்றி வருது. அது சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப உத்வேகமா இருக்கும், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்கிறதுக்காக அது எடுக்கிறாங்க அதை வச்சு. அதனால பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்படிதானே? இது வந்து நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிட்டு அது இருக்கிறனால பேயை பார்க்கணும், பேயை பார்க்கணும், பேயை பார்க்கணும் அப்படிங்கிறதுல படுக்கும் பொழுது நீ பேயை கனவுல பார்த்துருவ. சரிதானே? அப்போ பேயும் கிடையாது, பிசாசும் கிடையாது. அதனால நல்ல தூக்கம். அப்போ கனவு என்பது நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் வருகிறது. அப்போ கனவுனா என்ன? உளவியல் அறிஞர் சிக்மண்ட் ஃப்ராய்ட் அவர்கள் சொல்லுவார், கனவுகள் என்பது நிறைவேறாத ஆசைகள். பகலிலே நிறைவேறாத ஆசைகள் இரவிலே கனவாக வெளிவருகிறது. அதே போல கனவுகள் என்பது நமது ஆழ்மனத்திற்கு நம்மை இழுத்து செல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாகனம், ஒரு பாதை என்று அவர் அருமையாக சொல்வார். ஆழ்மனம், சப்கான்சியஸ், அந்த இதுக்கு நம்மளை அழைத்து செல்கிறது. அப்ப அடிமனம், அதுல என்ன இருக்குது? நிறைய ஆசைகள் இருக்கும். காலையில நிறைய ஆசைகள்லாம் நிறைவேறாம இருக்கும், அது உள்ள போய் புதஞ்சிரும். அப்ப அது கனவுல நிறைவேறின மாதிரி வரும் பாருங்க. என்ன, நம்ம டூர் போகணும்னு நினைச்சிருப்போம், அது போயிருக்காது, அதுக்குள்ள அது வரும். ஒரு கார் வாங்கணும்னு நினைச்சிருப்போம், கார், ஒரு பைக் வாங்கணும்னு நினைச்சிருப்போம், ஒரு செல்போன் வாங்கணும், நல்ல சூப்பர் செல்போனா, நல்ல ஐபோனா வாங்கணும்னு நினைச்சிருப்போம். என்ன, அப்ப அது கனவுல விதவிதமான ஐபோனா வரும். அப்ப நிறைவேறாத ஆசைகள். அதே போல நமது காயங்கள், நமது கசப்பான அனுபவங்கள், என்ன நமக்கு பிடிப்பில்லாத பிரியமில்லாத நிகழ்வுகள் எல்லாமே என்ன ஆகும்னா உள்ள போய் அசடு போல ஆழ் மனதுல தேங்கிரும். அப்ப அது கனவுல வரும், அது அது வேலையை செய்யுது. அப்ப அது நல்லது, கனவுகள் நல்லது. அப்போ ஆழ் மன தூக்கத்துல தான் அது கனவு வரும். முதல்ல நம்ம படுக்கும் பொழுது சாதாரணமா ஒரு 5 நிமிஷத்துல இருந்து 1/4 மணி நேரம் வரை ஆகும் நல்லா தூங்குறதுக்கு. அப்ப அதுதான் முதல்ல வெளி மன தூக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளி மனசுல. அப்பதான் ஸ்டார்டிங். அடுத்து ரெண்டாவது தான் உள் மன தூக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ரெண்டாவது. அது 1/4 மணி நேரத்துல இருந்து 1 மணிக்குள்ள உள் மன தூக்கம். அது பிறகு இந்த 1.25 மணி நேரத்துல இருந்து 5 மணி நேரம் வரதான் ஆழ் மன உறக்கம். ஆழ் மன உறக்கம். அப்ப இந்த ஆழ் மன உறக்கத்துலதான் ஆழ் மனதுல உள்ளது கனவாக வெளிப்படுகிறது. அப்ப நல்லா தூங்கியிருக்கோம், அப்படி கனவு வந்துச்சுன்னா நீ நல்லா தூங்கியிருக்கேன்னு அர்த்தம். என்ன, குட் ஸ்லீப், சவுண்ட் ஸ்லீப் அப்படின்னா குட் ட்ரீம், நல்ல அருமையான கனவு. ஆனா காலையில் எந்திரிச்ச உடனே நான் அந்த கனவு கண்டேன் இந்த கனவு கண்டேன்னு சொல்லி யோசித்து பார்க்க கூடாது. அதை அப்படியே மறந்துடணும், அது நினைவுக்கு வராது. நீங்களா போய் தோண்டாதீங்க, சரிதானே? அது வந்து எதிர்மறையா தான் இருக்கும், அதை பத்தி பயப்பட வேண்டாம். ஐயோ கனவுல ஒருத்தர் கத்தி வைத்து குத்த வந்துட்டான், நாளைக்கு நான் வெளியே போக மாட்டேன் அப்படிலாம் ஒண்ணுமே நினைக்க அவசியம் இல்லை. அதை பத்தி ஒரி பண்ண வேண்டாம். நீங்க நல்லா தூங்கியிருக்கீங்க, அவ்வளவுதான். ஆழ் மனதுல நல்லா ஆழ்ந்த உறக்கத்துல தான் கனவுகள் வரும். அப்போ நன்றாக ஓய்வு எடுக்கணும். அப்போ மனசுக்கும் ஓய்வு தேவை, மனசுக்கும் ஓய்வு தேவை, உடலுக்கும் ஓய்வு தேவை. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரை இன்னைக்கு வயசானவங்க முத கொண்டு ஆண்கள் பெண்கள் தாத்தா பாட்டி கூட இன்னைக்கு வேலை செய்யறாங்க பாருங்க. அப்படி இருக்கும்போது ஆனா இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் வேலை செய்யாம என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க? படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, செல்போன் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வீடியோ கேம் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. தலைகீழ அப்படி மாறுது. ஏன்னா தாத்தா பாட்டி வேலை செஞ்சு இவனுக்கு சாப்பாடு போடுறான், இவன் ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறான், செல்போனை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஓய்வு கண்டிப்பாக தேவை. ஒரு ரிலாக்ஸிங், ஒரு மன தளர்ச்சி, உடல் தளர்வாக பார்த்து கொள்வது மிகவும் அவசியம் என்பதை ஆண்டவர் இயேசு இன்னைக்கு நற்செய்தி மூலமாக நமக்கு தெரியப்படுத்துகிறார். சரி, அடுத்து அவர் என்ன சொல்றாரு? ஓய்வெடுங்கள். எப்படி ஓய்வு? தனியாக சொல்ல சொல்றார். மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 31வது வசனத்திலே பாலைவனத்திற்கு தனியாக போய் இருங்க அப்படின்னு சொல்றாரு. அதே போல 32வது வசனம், 6ஆம் அதிகாரம் 32வது வசனத்திலையும் சீடர்கள் பாலைவனத்திற்கு புறப்பட்டு சென்றார்கள் தனியாக. அப்ப தனியாக இருப்பது, தனியாக இருப்பது, தனிமையை அனுபவிக்க வேண்டும். அதை மகிழ்ச்சி கொள், தனிமையிலே மகிழ்ச்சி கொள். காரணம் என்ன? தனிமையிலே தான் நாம் நம்மையே அறிய முடியும். நான் யார், உன்னையே நீ அறிவாய். அதே போல இறைவன் யார், இறைவனை அனுபவிக்க முடியும், இறைவனை ஆழ்ந்து உணர முடியும் தனிமையிலே.
பெத்தேல் அப்படிங்கிற ஒரு மனிதர், அவருக்கு துறவியாக மாற வேண்டும் என்ற ஆசை. அப்போ அவர் மடாதிபதியை சந்திப்பதற்காக செல்லுகிறார் ஒரு துறவு மடத்துக்கு. போனோன்னு அவரை இது பண்ணி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்பெத்தேலுக்கு ரொம்ப நாள ஒரு சந்தேகம், ஒரு விளக்கம் கேட்கணுன்ட்டு. ஏன் இந்த துறவு வாழ்க்கை வாழணும்னா தனியாக காட்டுக்கு போய் எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக வாழ்ந்தாதான் துறவியாக ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்போ அந்த மடாதிபதி ஒண்ணுமே சொல்லலை. அப்போ இவர் திரும்ப சொல்றாரு, கடவுள் தான் எல்லா இடத்துலையும் இருக்கிறாரே, எல்லா இடத்துல அங்க நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே கடவுளை அன்பு செய்யலாமே, நம்ம கடவுளோட நெருக்கமாக இருந்து விடலாமே, ஏன் தனியா காட்டுக்கு வந்து துறவியாக வாழ்ந்தாதான் முடியுமா அப்படின்ட்டு திரும்ப கேட்கிறார். அப்ப அந்த மடாதிபதி ஒன்றுமே பேசாமல் அவரிடம் ஒரு மெழுகு திரியை கொடுக்கிறாரு. இந்தா மெழுகு திரியை வச்சுக்க, இந்த குடிசை இருக்கு பாரு, இந்த குடிசைக்கு வெளியே நின்னுக்க, நின்று இந்த மெழுகு திரியை எரிய விடு. அவரு எரிய விடுறாரு. சரி, எரிய விட்டுருக்கிற, இதை அணையாம பார்த்து கொள்ள வேண்டும். அப்போ அவனும் அணையாம பார்த்து கொண்டு இது பண்ணிட்டே இருக்கிறான். கொஞ்ச நேரத்துல காத்து வீசுது, அணைஞ்சிருது. எப்படியோ கையை வச்சு அப்படி இப்படிலாம் வச்சு பார்க்குறாப்புல, ரொம்ப ட்ரை பண்ணி பார்க்குறாப்புல, அது அணைஞ்சிருது. அப்புறம் திரும்ப கொளுத்துறாப்புல, திரும்ப கொஞ்ச நேரம் அப்படியே கஷ்டப்பட்டு பிடிச்சு வைக்கிறாப்புல, திரும்பியும் அணைஞ்சு போயிடுச்சு. உடனே மடாதிபதி சொல்றாரு, சரி இப்போ நீ மெழுகுதிரி எடுத்து குடிசைக்குள்ள கொளுத்தி வை. உள்ள கொளுத்தி வச்சான். அது பாட்டுக்கு பிரகாசமாக எரிய ஆரம்பித்தது. அப்போ தனிமையான மனம், தனிமையில் இறை அன்பால் பற்றி எரிய முடியும். நாமும் தனியாக இருக்கும்போது நம்மையும் இறைவனையும் கண்டுபிடிக்கலாம், நம்மையும் இறைவனையும் நாம் அனுபவிக்கலாம், நாம் அறியலாம். அதுதான் ஒரு சிறந்த ஒரு நிலை என்பதை இது நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இன்னைக்கு பாருங்க, நாம தனியாவே இருக்கிறது இல்லை, எப்பவுமே நாம கும்பலோட இருக்கிறோம். தனியாகவும் சில நேரம் இருக்கணும். என்ன அலைபேசி இல்லாம இருக்க முடியுமா? அந்த காலத்துல மௌன விரதம் இருப்பாங்க, பேசாம இருக்கிறது. வாரத்துல ஒரு நாள் பேசாம இருக்கணும். என்ன இப்போ அப்படி இல்லை, அலைபேசி விரதம். வாரத்துல ஒரு நாள் அலைபேசி பயன்படுத்தாம இருக்கணும். அதை எங்கேயாட்டும் ஒரு வீட்டுல ஒரு இடத்துல போட்டுறணும். இருக்காம இருக்க முடியுமா? இருந்து பார்க்கணும். இருந்து பாருங்க, அதனுடைய இது உங்களுக்கு தெரியும். நல்லா பாருங்க. அப்படி ஒன்றும் எமர்ஜென்சி, அப்படி ஒன்றும் பெரிய என்ன மழை போன காரியம் ஒன்றும் அவசர காரியம் ஒன்றும் வந்துடாது. அந்த காலத்துல எல்லாம் அலைபேசியோடையா இருந்தாங்க. இல்ல இல்ல, வர்றவங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போறாங்க. அப்ப அலைபேசி இல்லாம இருந்து பாருங்க, நீங்க உங்களையும் அறிவீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு ஆன்மீகம் கிடைக்கும், கடவுளையும் அறிய முடியும். அதே போல தனியாக நம்ம நம்ம இடத்தை விட்டு இன்னொரு இடம் பெயர்தல். நம்ம வீட்டிலேயே இருக்கிறோம், நம்ம ஊர்ல இருக்கிறோம், அதே நண்பர்கள், அதே வட்டம். கொஞ்சம் புதுசா வேற இடத்துக்கு போங்க, ஒரு கோயிலுக்கு போயிட்டு வரலாம், வேளாங்கண்ணி போயிட்டு வரலாம், ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிட்டு வரலாம், ஒரு நாள் அங்கே தங்கிட்டு வரலாம் குடும்பமாக சேர்ந்து. அப்போ அது ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ அந்த ஓய்வு நம்ம ரெகுலராக வழக்கமாக செய்யக்கூடிய அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத விட ஜஸ்ட் ஒரு ரிலாக்ஸ், என்ன ஒரு என்டர்டைன்மெண்ட், கொஞ்சம் அதை விலகி இருந்து ஒரு தனிமையாக இருக்கிறது. அது நீங்கள் தனியாக இருந்து பாருங்க, இன்னும் ரொம்ப இருக்கும். அதனால தான் அந்த காலத்தில் முனிவர்கள் துறவிகள் எல்லாம் தனியாக இருந்து மெடிடேஷன், தியானம் பண்ணாங்க, தியான பயிற்சிகள். அதனால நிறைய பலம், நிறைய வாழ்க்கையிலே நிறைய கற்றுக்கொண்டார்கள். அண்மையில நடந்த ஒரு நிகழ்வு தான். தாய்லாந்து நாட்டிலே 10 வயது முதல் 16 வயது வரை நிரம்பிய 16 சிறுவர்கள், அவர்களுக்கு ஒரு வழிகாட்டி, அவர்களுக்கு தியானம் பயிற்சி கொடுத்து கொண்டிருந்தார் தாய்லாந்திலே இந்த மலைப்பகுதிகளிலே இருந்து. ஒரு முறை தான் லாஸ் என்கின்ற குகையிலே தங்கி அவர்கள் தியான பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். அப்ப திடீரென்று ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தால் அந்த குகை அப்படியே மூடப்பட்டது. நிலச்சரிவு அந்த காரணமால குகை மூடப்பட்டது. இவங்க குகைக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. பாருங்க, சின்ன பையங்க, அவராவது பெரிய ஆசிரியர் குரு, ஆனா இவங்க சின்ன பையங்க. 16 நாட்கள் கழித்து தான் மீட்டெடுக்கப்பட்டார்கள். எவ்வளவோ முயற்சி செய்து அந்த மண் சரிவை அகற்றுவதற்கு மீட்பு பணியினர் முயன்று முடியல. 16 நாள் கழித்து தான் மீட்டெடுக்கப்பட்டார்கள். அப்ப 16 நாள் உள்ளே இருந்தாங்க. எப்படி இந்த சிறுவர்களுக்கு முடிந்தது? அப்ப வெளியே வந்தவுடனே கேட்டாங்க, எங்களுக்கு எங்க குரு கற்றுக் கொடுத்த தியான பயிற்சி, நாங்க உள்ள இருந்து அந்த தியான பயிற்சி செஞ்சோம், எங்களுக்கு மன வலிமை பெற்றோம். சாப்பாடு இல்லாம, தண்ணி இல்லாம, பிறர் எந்த ஒரு காத்து இல்லாம எப்படி இருக்க முடிஞ்சது? தியான பயிற்சி. அப்போ தனிமையில இருக்கும் பொழுது நாம இறைவனை உணரலாம், நம்மையும் உரையலாம், நமது பலத்தை நமது சக்தியையும் உணரலாம் என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. சரி, இப்போ நற்செய்தியில அடுத்த பகுதிக்கு வாங்க. மார்க் நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 34. ஆயிரல்லா ஆடுகளைப் போல இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். நிறைய விஷயங்களை இயேசு கற்பித்தார். இந்த கற்பித்தல் அப்படின்னா கிரேக்கத்துல என்ன மொழி சொல்லப்படுகிறது என்றால் டிடாஸ் கெயின் என்ற மொழி. கற்பித்தல் புதிய ஏற்பாட்டிலே 13 முறை இது வருகிறது. புதிய ஏற்பாட்டிலே 13 முறை வருகிறது. மார்க் நற்செய்தியிலே 4 முறை இந்த கற்பித்தல், இயேசு கற்பித்தார் அப்படிங்கிறது வருகிறது. பழைய ஏற்பாட்டில் நாம பார்க்கும் பொழுது மோசே திருச்சட்டத்தை மக்களுக்கு கற்பிக்கிறார். இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரம் 1வது வசனம், இணைச்சட்டம் 4:1, நான் உங்களுக்கு கற்றுத்தரும் நியமங்கள் முறைமைகளின்படி நீங்கள் வாழுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப இணைச்சட்டம் 4ஆம் அதிகாரம் முழுவதுமாக மோசே திருச்சட்டத்தை மக்களுக்கு கற்பிக்கிறார். 5ஆம் அதிகாரம் முழுவதும் அப்படித்தான். 5ஆம் அதிகாரம் என்ன இருக்கு? 10 கட்டளைகள். இணைச்சட்டம் 5ஆம் அதிகாரம் 10 கட்டளைகள், அதை மக்களுக்கு மோசே கற்பிக்கிறார்.
அடுத்து இயேசு வாழ்ந்த காலத்திலே தெரு போதகர்கள் இருந்தார்கள், ராபிக்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அவர்கள் தங்களோடு 5-6 பேரை சேர்த்து கொண்டு, சீடர்களை சேர்த்து கொண்டு திருச்சட்டத்தை கற்பித்துக் கொண்டிருந்தார்கள் தெரு வீதிகளிலே ஆங்காங்குமாக அமர்ந்து. இயேசு அவருடைய பின்புலம் படிப்பறிவில்லாத ஒரு பின்புலம், ஏழை எளிய பின்புலம். அப்ப இயேசு எப்படி கற்பித்தார்? அப்ப அதை நிரூபிப்பதற்காக, சதுசேயர்கள் பரிசேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இயேசு பலவற்றை கற்பித்தார் என்று கொடுக்கப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் மழை பொழிவு, 5ஆம் அதிகாரம் முழுவதுமாக இயேசு கற்பித்ததை நாம் தெளிவாக பார்க்கின்றோம். சரி, இப்ப இந்த கற்பித்ததனுடைய நோக்கம் என்ன? நீ இப்போது இங்கே இப்படி இருக்கிறாய் என்ற ஒரு மெய்யறிவு, என்ற ஒரு விழிப்புணர்வு. நீ இப்போது இங்கே இப்படி இருக்கிறாய் என்ற ஒரு மெய்யறிவு, ஒரு விழிப்புணர்வு. இதுதான் கற்பித்தலினுடைய நோக்கம். இதுதான் இயேசு கற்றுக் கொடுத்தார். சரிதானே? புனித அகுஸ்தினாரை பாருங்க, அவர் உணர்ந்தார். அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க. ஆனா ஒரு நாள் நான் இங்கே இப்போது இப்படியா இருக்கிறேன், இவ்வளவு மோசமான வாழ்க்கையா என்று உணர்ந்தார். மனமாறினார், அருமையான ஒரு புனிதராக மாறினார். ஊதாரி மைந்தன், நான் இங்கே இந்த பன்னிக்கூட்டத்து நடுவுல இப்போது இப்படி பன்னிகள் சாப்பிடக்கூடிய அந்த சாப்பிட்டுக்கிட்டு இப்படியா நான் இருக்கிறேன் உணர்ந்தான், எழுந்தான், மனம் மாறினான். பார்த்தீங்களா? இதுதான் கற்பித்தல். இயேசு இதைத்தான் செய்தார். நாம இப்போ எப்படி எந்த நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவை தான் இயேசு கொடுத்தார். அப்ப இயேசுனுடைய போதனைகள், இயேசுனுடைய கற்பித்தல் எல்லாமே இதுதான். நீ இப்போது இங்கே இப்படி இருக்கிறாய், அந்த ஒரு விழிப்புணர்வு, அந்த ஒரு மெய்யறிவு இருந்தாலே போதும் அன்புக்குரியவர்களே. எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை அருமையாக நிறைய காரியங்களால் நிரப்புகிறார். நாம் பரபரப்பான இந்த உலகத்திலே நிறைய கடினமாக கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம், உழைக்கிறோம். உழைப்பு தேவை, ஆனால் சற்று ஓய்வு தேவை, நிம்மதியான உறக்கம். அதே போல தனிமை நமக்கு தேவை. தனிமையிலே நம்மையும் இறைவனையும் அறிய முடிகிறது. அதே போல இயேசுனுடைய போதனைகளை நாம் உணர்ந்தவர்களாக நான் இப்போது இங்கே இப்படி இருக்கிறேன் என்று உணர்வோம். நாம் சிறந்தவர்களாக மாறுவோம். அதற்கு தேவையான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமென்.